கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தருடைய பரிசுத்த நாமமே மகிமைப்படுவதாக. ஜெப ஜெபிக்கலாம். சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தாவே, வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரங்களை உடையவராக இருக்கிற தேவாதி தேவன், கர்த்தாதி கர்த்தர், ராஜாதி ராஜாவே, உமக்கு ஸ்தோத்திரம். பரிசுத்த ஆவியாகிய ஆண்டவர், சகல சத்தியத்திலும் எங்களை நடத்துவேன்னு சொல்லி வாக்கு கொடுத்துருக்கீங்களே, உம்முடைய வார்த்தையின்படி எங்களை நடத்துவீராக. இந்த வேத வசனத்தை நாங்கள் தியானிக்கும் போது ஆண்டவரே எங்களோடு பேசுங்கப்பா, நீங்கள் எங்களுக்கு சொல்லிதாங்க, அதன்படி நாங்கள் ஜீவிக்கிறதுக்கு எங்களை ஒப்பு கொடுக்குறோம். எங்கள் ஆவி, ஆத்துமா, சரீரம், சிந்தனை யாவையும் ஆண்டவரே ஒப்பு கொடுக்குறோம். உம்மை நாங்கள் முழு இருதயத்தோடும், முழு ஆத்மாவோடும், முழு மனதோடும், முழு பலத்தோடு உமக்கு பிரியமாக நடக்கிறதுக்கு எங்களுக்கு சொல்லித்தாங்க. Thank you. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வேண்டிக் கொள்கிறேன் நல்ல தகப்பனே, ஆமென். இது வரைக்கும் நம்ம ப படித்து வேதத்தில் கற்றுக்கிட்ட நிறைய பாடங்கள் உண்டு. எதெல்லாம் நம்ம மூத முன்னோர்கள் செய்தார்களோ அதெல்லாம் நமக்கு ஒரு லெசன் நம்ம லைஃப்பில். இந்த லெசன்ஸை நம்ம வாழ்க்கையில் காணப்படுகிறதா? அண்டு இந்த நெகட்டிவ் குவாலிட்டிஸ், கேரக்டர்ஸ், அவங்க செய்த தவறுகள் அது என் வாழ்க்கையில் காணப்படுதா? அப்படி இருந்தாக்கா நான் என்னை எப்படி நான் என்னை ரெக்டிஃபை பண்ணி தேவனுக்கு பிரியமான ஒரு வாழ்க்கை வாழ்ந்து, the purpose Jeremiah twenty nine லெவனில் போட்டிருக்க வசனத்தை வாசிக்கலாம். எரேமியா இருபத்தி ஒன்பதாவது அதிகாரம் பதினோராம் வசனம்.
நீங்கள் எதிர்பார்த்திருக்கும் முடிவு உங்களுக்கு கொடு கொடுக்கும்படிக்கு நான் உங்கள் பேரில் நினைத்திருக்கிற நினைவுகளை அறிவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
So the purpose and the plan, தேவன் நமக்கு வைத்திருக்கிற பர்பஸ் அண்ட் பிளான் அது நடக்கிறதுக்கு, அது இங்கிலீஷில் ரொம்ப அழகாக இருக்கு, in the Amplified Version, for I know the thoughts and the plan that I have for you, says the Lord. So நம்ம குறித்த பிளான் அண்ட் the purpose, இந்த பூமிக்கு நம்ம எதற்காக ஒவ்வொரு மனுஷனும் eight hundred crores of people இந்த ஏர்த்தில் இன்றைக்கு சென்சஸ் படி eight hundred plus crores of people, ஒவ்வொரு மனுஷனுக்கும் மனுஷிக்கும் குழந்தை பிறக்கிற குழந்தைங்களுக்கும் ஒரு பிளான் அண்ட் பர்பஸோட தேவன் இந்த பூமிக்கு அனுப்புகிறார். அது அது எப்படி சொல்றாருன்னா, for I know the thoughts and the plan that I have for you, says the Lord, the thoughts and the plans for welfare and peace and not for evil, to give you hope in your final outcome. So evil அவருடைய டிக்ஷனரியில கிடையாது. அப்ப ஏன் ஈவில் க்ரௌச்சஸ் அஸ், அதாவது நம்மளை ஏன் அது ஆக்கிரமிக்குது? அவர் தேவன் சொல்ற, it's for prosperity, it's for your welfare, it's for your good சொல்லும் போது எதற்காக அந்த ஈவில் நம்மளை க்ரௌச் பண்றதுக்கு இடம் கொடுக்குறோம்? இதுதான் தேவன் கொடுத்த வார்த்தை. ஏ அப்ராம அழகா கொண்டு வரார். இதுதான் நான் காண்பி கொடுக்க போற தேசம் உனக்கும் உன் சந்ததிக்கும் சொல்லி கானானுடைய வாசல் வரைக்கும் வந்து அங்க ஒரு கவனன்ட்டும் தேவன் வைத்து அங்க அவர் பலிபீடம் வச்சு தேவனுக்கு ஆராதனை செலுத்தி தேவனுக்கு முன்பாக எல்லாமே ஸ்டார்டட் வெரி வெல். தேவன் அந்த plan and purpose for Abraham started very well. இந்த எரேமியா இருபத்தி ஒன்பது பதினொன்றுல சொல்லிக்கப்படி plan for prosperity, plan for your welfare which is good. இப்படிதான் அவருக்கு கொடுத்து ஆரம்பிச்சு கூட்டிட்டு வர்றாரு. கூட்டிட்டு வரும்போது அங்க இடைப்படுகிற மாம்சம், தங்களுடைய தாட்ஸ் இப்படி பண்ணலான்றது ஆரம்பிச்சதுல தான் வந்தது. அவருடைய தனக்குள்ள இருக்கிற நெகட்டிவ், தனக்குள்ள இருந்த பயந்த சுவாபம், உயிருக்கு பயந்து பார்வோன். ஒரு ஆர்டிக்கல் நான் படித்தேன், அதுல போட்டு போடப்பட்டிருக்கு ஹாகார் வந்து பார்வோனின் குமாரத்தின்னு சொல்லி போடப்பட்டிருக்கு. அப்போ அந்த பார்வோன் இடத்துல போன சமயத்துல, எகிப்துல பார்வோன் இடத்துல போன சமயத்துல சராயை கொண்டு போறாங்க. கொண்டு போய் அங்க இருக்கும்போது அங்க வாதை வந்தது. வந்த சமயத்துல நீ என்ன எனக்கு செஞ்சேன்னு சொல்லி அவர் ரெக்கன்ஸ் அவர்கிட்ட கன்ஃபரண்ட் பண்ற அப்ராம் கிட்ட வந்து கன்ஃபரண்ட் பண்ணிட்டு, அப்போ அந்த வேலைக்காரர்கள் கொடுக்கும்போது தன்னுடைய ராஜகுமாரத்தியா, ஒன் ஒன் ஆஃப் the பைபிளில் போடப்படலை, இது வந்து ஒன் ஆஃப் the historical ஃபேக்ட்ஸில் வந்திருக்கு. ஹாகார் வந்து one of the princess of Pharaoh Egypt. So அவ அங்கே பிரின்சஸாக இருக்கிறத காட்டிலும் ஒரு நீதிமான் கிட்ட இருக்கிறது வேலைக்காரியா இருக்குது பரவாயில்லன்னு சொல்லி தான் சராய்க்கு வேலைக்காரியா கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு எழுதப்பட்டிருக்கு. அந்த மாதிரியான ஒரு ராஜகுமாரத்தி லெவல்ல இருந்த ஹாகார் எங்க போய் நிற்கிறாங்க? வேலைக்காரியா சராய் கிட்ட இருக்காங்க. ஸ்லேவ், ஸ்லேவுடைய லெவல்ல இருந்திருக்காங்க. பாருங்க, நம்ம நேத்திக்கு வாசிச்சோம், தேவ தூதனை முகமுகமாய் பார்த்தது ஹாகார்.
சாராய் பார்க்கல, நீர் என்னை காண்கிற தேவன். நேத்திக்கு நம்ம வாசிச்ச போது லாஸ்டா நம்ம படிச்சோம், கத் எப்படி அங்க ஹாகார் வந்து எக்ஸ்பிளைன் பண்றாங்க. அந்த சிக்ஸ்டீன்த் சாப்டர் ஜெனசிஸ் ஆதியாகமம் பதினாறு ஒன்பது. அதான் ஃபர்ஸ்ட் டைம் தேவ தூதனானவர் வந்து ஹாகார் இடத்துல பேசுறாரு. ஏன்னா அவளுடைய வயிற்றுல வர கற்ப பிறப்பாகிய குழந்தை வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிற அப்ராமுடைய வித்து அது வீண் போகக்கூடாது அன்னு சொல்லி அதை காப்பாற்றணும். ஏன்னா தேவன் சொல்லிட்டாரு, நான் உன்னை ஆசீர்வதிக்கவே நான் உன்னை ஆசீர்வதித்து பெருகவே பெருக பண்ணுவேன் சொல்லி தேவன் வார்த்தை கொடுத்திருக்கிறாரு. ஆனா பட் த்ரூ சராய், சாராய் மூலியமா தான். ஆனா இந்த இடத்துல என்ன நடந்ததுன்னா ஒரு மிஸ்டேக், மாம்சத்தின்படி அந்த மிஸ்டேக் நடந்ததுனால ஹாகார்கிட்ட ஸ்டார்ட் ஆரம்பிச்சாச்சு. அது வீண் போகக்கூடாது. தேவனுடைய வார்த்தைகள் ஒன்றும் வீணாக கீழே விழாது, அது எல்லாமே நிறைவேற்றி முடிக்கிறதுக்காக தான் தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மையுள்ளவர்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த இடத்துல தேவதூதனான் வந்து ஹாகாரை வந்து சந்திக்க வருகிறார். அப்பொழுது ஹாகார் சொல்ற வார்த்தை, அதை வாசிக்கல, எனக்கு எனக்கு இது மறுபடியும் வாசிக்கணும்னு தோணுனால தான் இதை வாசிக்கிறேன். வாசிங்க, பதினாறாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்துல இருந்து.
அப்பொழுது கர்த்தருடைய தூதனானவர், நீ உன் நாச்சியார் அண்டைக்கு திரும்பி போய் அவள் கையின் கீழ் அடங்கியிரு என்றார். பின்னும் கர்த்தருடைய தூதனானவர் அவளை நோக்கி, உன் சந்ததியை மிகவும் பெருக பண்ணுவேன், அது பெருகி எண்ணி முடியாததாய் இருக்கும் என்றார். பின்னும் கர்த்தருடைய தூதனானவர் அவளை நோக்கி, நீ கர்ப்பவதியாய் இருக்கிறாய், ஒரு குமாரனை பெறுவாய். கர்த்தர் உன் அங்கலாய்ப்பை கேட்டபடியினால் அவனுக்கு இஸ்மவேல் என்று பெயரிடுவாயாக. அவன் துஷ்ட மனுஷனாய் இருப்பான். அவனுடைய கை எல்லோருக்கும் விரோதமாகவும் எல்லோருடைய கையும் அவனுக்கு விரோதமாகவும் இருக்கும். தன் சகோதரர் எல்லோருக்கும் எதிராக குடியிருப்பான் என்றார். அப்பொழுது அவள், என்னை காண்பவரே, நானும் இவ்விடத்தில் கண்டேன் அல்லவா என்று சொல்லி.
ஆமேன். அதாவது நீர் என்னை காண்கிறவர், நான் உங்களை கண்டேன், உன் அங்கலாய்ப்ப நான் கண்டேன். தேவன் இப்போ நம்ம குடும்ப வாழ்க்கையில எல்லாம் பெண்கள், நம்ம ஸ்திரீகள்னால நம்ம ஃப்ரீயா நம்ம பேசலாம். எத்தனை பேருடைய குடும்பத்துல சிலது வந்து நம்ம எக்ஸ்பிரஸ் பண்ண முடியும், சிலது வந்து நம்மளால எக்ஸ்பிரஸ் பண்ண முடியாது. நான் பெண்கள் மாத்திரம் நான் குறிப்பிடலை, ஈவன் மென் ஆல்சோ. சிலது வந்து அவங்களால வெளியே பேச முடியும், சிலரால பேச முடியாது. They'll bury it into them. அப்படி இருக்கும்போது நமக்குள்ள இருக்கிறது யாரு? தேவனுடைய ஆவி. ஆதாம உருவாக்கி அவனுக்குள்ள நாசியிலே சுவாசத்தை ஊதி ஜீவ ஆத்மானா. ஸோ அந்த ஜீவ ஆத்மா யாருடையதுன்னா தேவனுடையது. அந்த ஆத்மாக்குள்ள இருக்கிற ஆவி யாரு? தேவனுடையது. இன்றைக்கு நம்ம ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளேயும் நம்ம பார்க்கும்போது அந்த மனுஷனுக்குள்ள இருக்கிற ஆவி யாரு? தேவனுடைய ஆவி. அந்த மனுஷன் எக்ஸ் ஒய் ஜெட்டா இருக்கலாம், ஆனா அந்த எக்ஸ் ஒய் ஜெட்டுக்குள்ள இருக்கிற தேவனுடைய ஆவியானவர் அங்க இருக்கிறார். The spirit of God. அவர் தான் அந்த ஜீவனை அந்த மனுஷனுக்குள்ளேயே அந்த மனுஷனுக்குள்ளேயே கொடுத்துருக்காங்க. அப்போ நம்ம உணரவும் பாருங்க, நம்ம வேதனைப்படும் போது, நம்ம கிரவுனிங்கை பார்க்கும்போது கர்த்தர் உணர்கிறார். அந்த ஹர்ட்ஸ், அந்த ஃபீலிங்ஸ் எல்லாமே அவருக்கு தெரியும். அவருக்கு மறைக்கப்படுவது ஒண்ணுமே இல்லை, எல்லாமே தெரியும். இந்த அம்மா சராயுடைய கண் கைகளிலே இருக்கணும்னு சொல்லிட்டு சொல்லி அனுப்பும்போது அவர் என்ன சொல்றார்? அவளிடத்தில் அடங்கி இருன்றார். ஸோ அப்போ அந்த இடத்துல ஹாகாருக்கு அங்க ஹியூமிலிட்டி கற்றுக் கொடுக்குறார். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒன் ஆஃப் the thoughts, அதாவது ஹிஸ்டாரியன்ஸ் எழுதுறது, Hagar is nothing but she's from எகிப்துல பார்வோனுடைய குமார். அப்போ ராஜபோகத்துல தான் இருந்திருப்பாங்க அந்த அம்மா. ஆனா இந்த இடத்துல ஒரு அடிமையா இருக்காங்க, இருந்து எல்லாவற்றுக்கும் கீழ்ப்படிஞ்சிருக்காங்க, எல்லா விதத்துல கீழ்ப்படிஞ்சு ஃபைனலா அவங்க எக்ஸ்டெண்டட் அவங்களுடைய இது அடி, அதாவது ஒபீடியன்ஸ்குள்ள போயிருக்கிறது, பிள்ளைய பெற்று அவங்களுக்கு கொடுக்குற அளவுக்கு போயிருக்காங்க. தேவஜனமே, அந்த அம்மாவுடைய மனசுல எவ்வளவு குமரல் இருந்திருக்கும். அந்த குமரல் எல்லாவற்றையும் கர்த்தர் அறிந்து அந்த இடத்துல வந்து சொல்றார், நீ கோ பேக். திருப்பி வராங்க. நீர் என்னை கண்டது with godly strength, with a godly hope. அவர் சொன்ன வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து திரும்பி சராய்கிட்ட வராங்க. இப்போ நம்ம படிக்க போறோம். அங்க பிள்ளையை பெற்றெடுக்கிறாங்க. கர்த்தர் சொன்ன வார்த்தை என்ன? அவன் துஷ்ட மனுஷனா இருக்கிறான், ஆனா ஆனா எல்லா அவனுடைய கை எல்லார் மேல இருக்கும், எல்லாருடைய கை அவன் மேல இருக்கும். அப்ப எவ்வளவு ரெபெல்லியஸ் கேரக்டரா இருந்திருப்பாரு இஸ்மவேலுன்னு பாருங்க. ஹார்ட், ரகட் ஹார்ட் சொல்ல போனா நிறைய காரியங்கள் சொல்லலாம். வைல்ட் ஆஸ்ன்னு இன்னொரு இடத்துல போட்டிருக்கு.
கட்டுக்கடங்காத ஒரு மனுஷனா இருந்திருக்கிறார். அந்த மனுஷன் அவர் நிமித்தம் ஒரு சந்ததியை உருவாக்குறார் தேவன். ஏன்னா விற்று அவர் விடலை. அதுதான் ஹாகார் சொல்ற வார்த்தை, நீர் என்னை காண்கிற தேவன். ஒவ்வொருத்தரையும் காண்கிறார். தெய்வ ஜனமே, இன்றைக்கு நீங்க மனசு எந்த வித வேதனையா இருந்தாலும் சரி, என்ன கண்ணீரின் பாதையா இருந்தாலும் சரி, இந்த வார்த்தையை நீங்க அனுதினமா நீங்க யோசிங்க. வனாந்திரத்துல என் வாழ்க்கை வனாந்திர மாதிரி இருக்கு. ஹாகாருடைய வாழ்க்கை வனாந்திர மாதிரி இருந்தது போல என் வாழ்க்கை வனாந்திரமா இருக்கு. ஆனா இந்த வனாந்திர வாழ்க்கையில ஆண்டவரே நீர் என்னை காண்கிறவர், நீர் என்னை பாருங்க ஆண்டவரே, எனக்கு ஒரு விடுதலை வேணும் இதுல. அப்போ தேவன் உங்களுக்கு அட்வைஸ் கொடுப்பாரு, நிச்சயமா கொடுப்பார். இதை செய், இதை செய்ய. எவ்விதமாக ஆகார் இடத்துல பேசினாரோ அதே தேவன் நம்ம இடத்துல பேசுவார். ஒவ்வொரு உள்ளங்களிடத்துல பேசுவார். நம்ம போற வழி சரியா ஆராய்ஞ்சு பார்க்க சொல்வார். இல்ல நம்ம ஏதாவது சீர்படுத்தணும், அங்க ஆகார இடத்துல சீர்படுத்தணும்னு சொன்னார். நீ போய் உன் நாச்சிமார்கிட்ட அடங்கிருன்னு சொல்லி சீர்படுத்தினார். அதே போல நம்ம வாழ்க்கையில ஏதாவது காரியத்துல குறைகள் தேவனுக்கு முன்பாக குறைகளா இருந்தாக்கா அந்த குறை என்னை விடுத்து எடுத்து போடுங்க ஆண்டவரே. உமக்கு நான் இப்ப நாங்க ஜெபம் பண்ணோம் இல்லையா, நம்ம முழு இருதயத்தோடும் முழு ஆத்துமாவோடும் முழு மனதோடு முழு பலத்தோடு உமக்கு உகந்த பிள்ளையா நான் இருக்கணும்னு சொல்லி, அதே போல தேவன் எதிர்பார்க்கிறது அவருடைய பிளான், அவருடைய purpose for my good, for my welfare, அது நடக்கிறதுக்கு நான் எந்த விதத்திலையும் என்னுடைய மாம்சமாகிய ஈவில் அதை வந்து வெளியில வரக்கூடாது.